Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ. எஸ், மெட்ராஸ் சென்னை அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு என்னோட கடந்த கால வாழ்க்கை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. யார் பண்ணி என்ன பண்ணிட்டு இருந்த அப்படி இப்படின்னு. ஸ்போர்ட்ஸ் சேனலில் பிஸியாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுன்னு ஒரு சேனல் இருக்குது, அது பார்க்கணுன்னா அது போய் பார்த்துருங்க. Right, Madras Chennai nineteen eighties to nineteen nineties அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தது அண்ட் நாங்கள் படித்த காலகட்டத்தில் நான் பார்த்தது ரசித்தது இன்னும் மெமரியில் இருக்கிறது அப்படி ஞாபகம், அதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த பீரியடில் வாழ்ந்துருந்தீங்கன்னா இந்த பீரியட் பாய்ஸ் கேர்ள்ஸ் நீங்களும் உங்களோட இன்னும் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம். சோஷியல் மீடியா அதுக்கு தானே, சேர்ந்தே பயணிப்போம். Exchange of thoughts. Madras அப்போல்லாம் மெட்ராஸ்ன்னு தான் கூப்பிட்டு இருந்தாங்க, லேட்டராக தான் சென்னையாக மாறிச்சு. இப்போ உள்ள மாதிரி I T culture, I T sector, lakhs and lakhs சேலரிஸ்லாம் இப்போ கிடையாது. பப் கல்ச்சர், வீக்கெண்டில் சுற்றுறது அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சினிமா தான் அப்போல்லாம். இல்லைன்னா ட்ராமா. ஆமாம், விசு எஸ்வி சேகர்லாம் ட்ராமா போடுவாங்க, ட்ராமா போய் பார்க்கணும் கலைவாணர் அரங்கத்தில். அது கூட அஃபோர்ட் பண்ண முடியாது எங்களாலலாம். ஆமாம், எங்களை மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம். So nineteen eighties to nineteen நைன்டீஸில் நடந்த சில எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்கிற விஷயங்களை கடை கடன்னு சொல்கிறேன். கோர்வையாக இருக்காது, மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். அண்ட் பிடிச்சவங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னோ சேர்ந்தே பயணம். It is nice. ரீசெண்டாக ஷோலே பற்றி ஒரு வீடியோ போட்டேன், ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ஷோலே. என் பீரியடில் இருந்தவங்களாம் நிறைய பேர் பார்த்தாங்க. அந்த மாதிரி பீப்புளுக்கு தான் இது. டூ கே கிட்ஸுக்கு வேணால் அது ரசிக்காமல் இருக்கலாம், யாரோ பூமர் பேசுகிறான்னு. பட் இதுதான் யதார்த்தம், இதுதான் வாழ்க்கை. எல்லாத்தையும் கடந்து வந்தவங்க நாங்கள் தான், எங்கள் ஜென்ரேஷன் தான். ஐ மீன் சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் பிறந்தவங்க, certain extent nineties also. No right. அடுத்தது போதும் விஷயத்துக்கு வா அப்படிங்களா. மெட்ராஸ் மெட்ராஸ்னால பட்டணம், கிராமத்துலேருந்து வரவங்களாம் L I C, Marina beach, zoo, Moore market, Burma Bazaar இதை பார்க்காம போகவே மாட்டாங்க. இதுதான் அவங்களை பொறுத்தவரை மெட்ராஸ். அப்போல்லாம் ஜூ அப்போ வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தது நான் சொன்ன காலத்தில். அப்புறம் தான் அது வண்டலூரில் மாற்றினாங்க. ஏன்னா ட்ரெயின் வர புகைகள்லாம் நிறைய பாதிக்குது அனிமல்ஸ்ன்னு those days. இப்போ தான் அது வண்டலூர், இப்போ இல்லை, அதுவும் வண்டலூருக்கு வந்து பல வருஷங்கள் ஆச்சு. நான் சொன்ன காலகட்டத்தில் ஜூ அங்கே இருந்தது. பக்கத்தில் தான் மூர் மார்க்கெட் இருக்கும். உலகத்தில் கிடைக்காத விஷயமே கிடையாது, என்ன வேணாலும் எங்கே போய் வாங்கலாம். ரென் அண்ட் மார்டின் கிராமர் புக்கு எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்த ஞாபகம் இருக்குது செகண்ட் ஹேண்டில். எஸ், பர்மா பஜார் நான் சொல்ல வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரோலெக்ஸ் மாதிரி அதே மாதிரி வாட்ச் வேணுமா வா, அதே மாதிரி ஷூ வேணுமா, அதே மாதிரி பெல்ட் வேணுமா, எல்லாம் கிடைக்கும். பீச் ஸ்டேஷன் பக்கத்தில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ரைட், அந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்த பீரியடில் சைக்கிள் வச்சுருந்தாலே லக்ஸுரி. இப்போ வந்து கார் தான் லக்ஸுரி, பைக்கு ஸ்கூட்டர்லாம் மஸ்ட் ஆயிடுச்சு, நெசசரி. சைக்கிள் ஒருத்தன்ட்ட இருந்தாலும் லக்ஸுரி ஆகிட்டோம். ஆ சைக்கிள் வச்சுருக்காம்பான்னு. இப்போ நீங்களாம் எப்படி தான் ட்ராவல் பண்ணீங்கன்னு கேட்பீங்க. அப்போல்லாம் அவர் சைக்கிள்னு ஒன்று இருக்கும். ஆமாம், சைக்கிள் கடைகள் நிறையா இருக்கும். பின்னாடி வந்து சைக்கிள் கடை பிஹெச்னு போட்டு எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பரு, போட்டு வாடகைக்கு விடுவாங்க. ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு ரூபாயோ ஒன்றரை ரூபாயோ ஞாபகம் இல்லை எனக்கு. நானும் என் ஃப்ரெண்டெல்லாம் அவர் சைக்கிள் எடுத்து அப்படி தான் கற்றுக்கிட்டது. அப்போல்லாம் அரை மணி நேரத்துக்குன்னா இன்னும் முப்பது பைசா நாற்பது பைசா. அதுவும் நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் கொடுத்துட மாட்டான். யாராவது தெரிஞ்சு அவனுக்கு தெரிஞ்சவொடனே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நான் மட்டும் சைக்கிள் தூக்கி ஓட்டேன்னா கூட சரி, அப்போ வந்து பிடிக்கணும் இல்லை, அதுக்காக. அதெல்லாம் ஒரு memorable days. Black and white T V காலங்க அதெல்லாம். அப்போலாம் யாருக்குமே கிடையாது. ஒரு ஆயிரம் வீடு தானே ஒரு வீட்டில் இருக்கும். நாங்கள் இருந்தது பிஎன்டி காலனி மீசாப்பேட்டை, ஒரே ஒருத்தர் வீட்டில் தான் இருக்கும் டிவி. துரு துருன்னு ஓடுவாங்க டிவி பார்க்க. அண்ட் லேட்டரான் தான் உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி எல்லா வீட்டுக்கும் வர ஆரம்பிச்சு. ஒளியும் ஒளியும் யாரும் மறந்துருக்க மாட்டேங்க அந்த பீரியடில் இருந்தவங்க. எல்லா வேலையும் போட்டு குரு குரு திரு திரு திருன்னு ஓட்டி வந்து உட்காந்துருவாங்க. வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கு ஒளியும் ஒளியும்னு வரும். அதான் ஒரு பட பாடல் பாட்டு. அது அது இல்லாமல் ஜுனூன் அப்படின்னு ஒரு சீரியல் தமிழில் டப் பண்ணி வந்தது. அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட மவுஸ் இருந்தது அந்த காலத்தில். நான் என்னோடய ஸ்கூல் டேஸு செவன்த் வரைக்கும் இண்டோ ஹை ஸ்கூலில் தான் படித்தேன், ட்ரிப்ளிகேன். அப்போதைக்கு கேட்க வேணாம். இப்போ ரீசெண்டாக கூட அதுக்காக போயிருந்தேன் நான் ட்ரிப்ளிகேன் அந்த ஸ்கூலில் பார்க்கறது. அதுக்கப்புறம் துபாய் போயிட்டேன். வருஷம் வருஷம் ஒரு எங்கள் அப்பா கூப்பிட்டு போயிட்டார் துபாயில். படிச்செல்லாம் துபாயில் தான். இண்டோ ஹை ஸ்கூல் ட்ரிப்ளிகேன் மறக்க முடியாத நாட்கள். பக்கத்தில் தான் ஸ்டார் தேட்டர் இருக்கும். ஸ்டார் தேட்டரில் பொதுவாக ஹிந்தி படம் தான் வரும். எனக்கு தெரிஞ்ச லாவாரிஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அமிதாப் பச்சன், யாதவ் கி பாராத், இதெல்லாம் அந்த காலத்தில். அதே மாதிரி ரேடியோ ரேடியோ யூஸ் பண்ணாதவங்களே கிடையாது. ஒரு வீட்டில் ரேடியோ is necessity. இப்போ எப்படி உங்களுக்கு வீட்டில் வந்து டிவி, நெட்ஃப்ளிக்ஸு, ப்ரைம் இதெல்லாம் நெசசிட்டி ஆச்சு, அந்த காலத்தில் radio is necessity. Radio cricket காமெண்ட்ரியில் நாங்கள் ரேடியோவில் தான் கேட்போம். காதில் வச்சுட்டே போவோம். ரோடில் நடந்து போகும்போது ஆயிரம் பேர் நம்மளை கேட்போம், ஸ்கோர் என்ன சார் ஆச்சு, ஸ்கோர் என்ன சார் ஆச்சுன்னு. அதெல்லாம் சூப்பராக இருக்கும். Malcolm Marshall comes in and bowls to Mohinder Amarnath. He tries to cut the ball and was cleanly taken by Clive Lloyd. இந்த மாதிரிலாம் வரும் காமெண்ட்ரி. இங்கிலீஷும் புரியாது அப்போ. கிளைவ் லாய்டு, கவாஸ்கர், அமர்நாத், மதன்லால், கபில் தேவ், இதுதான் காதில் விழும். அது ஒரு ஃபன்னு. அப்புறமா டிவியில் பார்க்கறதுக்கு நாங்கள் மீசாப்பேட்டிலேருந்து நடந்து இதுக்கு போவோம். ஸ்பென்சர் பிளாசா பக்கத்தில் ஒரு டிவி ஷோரூமில் காட்டுவோம். வெளில நின்று பார்ப்போம் மேட்சை. அதெல்லாம் ஒரு கோல்டன் பீரியட் அப்படி தான் சொன்னோம். அதுவும் சிவராத்திரி அன்னைக்கெலாம் ராத்திரிலாம் தூங்கவே மாட்டோம். விடிய விடிய வேணா இப்போ கதை பேசிக்கிட்டு ஊர் சுற்றுறது, இதெல்லாம் நடந்த காலகட்டங்கள். ரேடியோவில் நியூஸை மிஸ் பண்ண மாட்டோம். ஏழை காலான நியூஸ் வரும். ஆல் இண்டியா ரேடியோ, விவித் பாரதி, வர்த்தக ஒலிபரப்புன்னு ஒரு மியூசிக் வரும். நைன் செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண் சாமி அப்படின்னு அவங்க ஃபேமஸாக இருக்கும். அவங்களாம் பேசுவாங்க, நியூஸ் சொல்லுவாங்க. பீகாரில் வெள்ளம், இந்த மாதிரி தான் வரும் நியூஸ் எல்லாம். அப்போ ஐஸ் வாங்க கூட காசு இருக்காதுங்க. எங்கள் ஸ்கூல் இண்டோ ஹை ஸ்கூல் பக்கத்தில் ஐஸு, குச்சி ஐஸு ரெண்டு பத்து பைசா பதினஞ்சு பைசா இருக்காது. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்கள் அப்பா அம்மா படத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. ஏன்னா நாங்கள் மூணு பேராக பசங்க, மொத்தம் அஞ்சு பேர் அப்பா அம்மா சேர்த்து அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்படியும் கூப்பிட்டு போயிடும் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியான. முன்னாடி சைக்கிள் ரிக்ஷா பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். சைக்கிளை சொன்னதுனால சைக்கிள் ரிக்ஷான்னு ஒன்று வந்து முதல்ல கையேந்தி சைக்கிள் ரிக்ஷா, கை சைக்கிள் ரிக்ஷா பின்னாடி உட்காந்துருப்பாங்க, கையை பிடிச்சிட்டு திவு திவுன்னு ஓடுவாங்க ஆட்கள். அப்படி தான் இருந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. எவ்வளோ கஷ்டம் அவங்களுக்குலாம். அங்கே ஆட்களையும் சேர்த்து ஓடுவாங்க ரோட்டில். அவர் தான் சை சைக்கிள் ஓட்டுற டிரை டிரைவர்னு வச்சுங்களேன். அப்புறம் தான் அது பெடல் பார்க்குற சைக்கிள் ரிக்ஷாவாக மாறிச்சு. அந்த காலத்துலலாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் பயணம் ப்ரா இது ட்ராவல் பண்ணதெல்லாம் சைக்கிள் ரிக்ஷாலாம் அதுக்கப்புறம் வந்தது தான். அண்ட் ஆட்டோ ரிக்ஷாலாம் நான் நினச்சே பார்க்க முடியாது, லக்ஸுரி அதெல்லாம். இப்போ ஏரோப்ளேனில் போகிற மாதிரி அப்போ ஆட்டோவில் போகிறது, ஆட்டோவில் போனியா அப்படிம்பாங்க ஸ்கூலில். ஆமாம், ஸ்போர்ட்ஸுக்கு வரோம், ஸ்பெஷலி அவுட்டோர். அப்பா குவைட் ஃபேமஸ். இப்போல்லாம் எங்கேயுமே காணுமே, யாருமே அவுட்டோர் விளையாடுறதில்ல, எல்லாமே வீடியோ கேமில் விளையாடிட்டு இருக்காங்க, பப்ஜி கிப்ஜி அது இதுன்னு.
Those days இன்னும் ஸ்கூல் ஹாலிடேஸ்னால் அவ்வளோதான். அவுட்டோரில் கிரிக்கெட் ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும், செவன் டைல்ஸு, முதுகு பால் அப்படின்னா என்ன நிறைய பேர் தெரியாது. சொல்கிற முதுகு பால்னு ஓடணும், பாலை தூக்கி பின்னாடி அடிப்போம் முதுகில், அடிச்சா நமக்கு ஒரு ஜாலி. அது ஒரு கேமு, டென்னிஸ் பாலை வச்சுட்டு முதுகு பால் ஆகட்டும், ஹாக்கி, கோலி விளையாடுவோம், பம்பரம் விளையாடுவோம், கில்லி டாண்டா அப்படி கில்லி அப்படி இப்படி இப்படி கில்லி விளையாடுற டாண்டா, திடீர்னு தூதாண்டி கோல் சொல்லணும். அது எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. சொன்னால் தான் தாண்ட கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் அவுட்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் இன்னும் கடந்து வந்தவங்க நாங்கள். அதெல்லாம் கோல்டன் மெமரிஸ். நியூஸ் பேப்பர் படிக்கணும் கண்டிப்பாக. எங்கள் அம்மா திட்டுவாங்க, போய் மன்றம் இருக்கும் பக்கத்தில் போய் படிச்சுட்டு வாங்க. ஃப்ரீ அப்போல்லாம் அங்கே மன்றத்தில் லைப்ரரிலாம் அஃபோர்ட் பண்ண மன்றம்னு ஒன்று இருக்கும். அங்கே போய் தினத்தந்தி, இந்து கண்டிப்பாக படிக்கணும்பாங்க. அதே மாதிரி குமுதம் விகடன் எங்கள் அம்மா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அது வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனந்த விகடன் அண்ட் குமுதம் முப்பத்தஞ்சு பைசா தான் அப்போ. நினச்சி பாருங்கள் எந்த காலத்தை பற்றி பேசுகிறேன்னு. நிறைய விஷயங்கள், அது ஹியூமர் சென்ஸ் ஆகட்டும், ஆனந்த விகடனில் படிக்கிற ஜோக்கர், ரெட்டைவால் ரங்குடு, சிங்காரவேலு, சிரிப்பு திருடன் சிங்காரவேலு, முன்ஜாக்கிரதை முத்தண்ணா, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. And cinema, coming to cinema, சினிமாவும் என்டர்டெயின்மெண்ட்னாலே சினிமா தான். நம்ம தமிழனும் சினிமாவும் பிரி பிரிக்கவே முடியாது. Cinema is part of the life. மூச்சு விடுறோமோ இல்லையோ சினிமா பார்த்துடணும். ஆமாம், அது டிவியில் காமிச்சாலும் சரி, முன்னால் லெவன் தேர்ட்டி ஷோன்னு வரும் மத்தியானத்தில், காலையில் ஜெய்சங்கர் படம் தான் வரும், துணிவே துணை, அந்த மாதிரி படங்கள். ஏன்னா ஜம்பு, அந்த மாதிரி எதற்கும் துணிந்தவன், அன்று சிந்திய ரத்தம், இந்த மாதிரி பேர்லாம் இருக்கு, ஞாபகம் இருக்கு எனக்கு. மோஸ்ட்லி மூணு தேட்டர் தான் பிக் ஸ்க்ரீனாக இருந்தது. அதான் சத்தியம் சிவம் சுந்தரம்னு இருந்தது, சத்தியம் காம்ப்ளெக்ஸு, ஆனந்த், லிட்டில் ஆனந்த் அப்படி இருந்து. அப்புறம் சஃபயர் இருந்தது, சஃபயர், ப்ளூ டைமண்ட், அதெல்லாம். உதயம் தேட்டர்லாம் லேட்டரானு வந்தது தான், ஆல்பர்ட் உதயம் தேட்டர்லாம். தேவி இருந்தது, தேவி, தேவனே, தேபாலா, தேவி கலா. எனக்கு மீனவ நண்பன் ஒரு படம் பார்த்தேன் ஞாபகம், லைனில் நின்று டிக்கெட் வாங்கினேன். அங்கேருந்து வெலிங்டன் வரைக்கும் லைன் நிற்கும். ஆமாம், ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா தான் ஹையஸ்ட் டிக்கெட். அவ்வளோ காசு இருக்காது வாங்குறதுக்கு. முப்பத்தஞ்சு பைசா நாற்பது பைசா முன்னாடி உட்கார்றது. பக்கத்தில் பிளாசா சினிமா இருக்கும். அதெல்லாம் memorable days. Dominance of Rajini and Kamal. அப்போ தான் எம்ஜிஆர் சிவாஜி பீரியடுக்கு அப்புறம் ரஜினி கமலோட டாமினன்ஸு மறக்க முடியாத படங்கள்லாம் இருந்தது. ரஜினி கமல் கூட மற்ற ஆக்டர்ஸ் எல்லாரும் என்கரேஜ் பண்ணாங்க. அப்போ வந்து விஜயகாந்த் ஆகட்டும், பிரபு ஆகட்டும், சத்யராஜ், கார்த்திக், சரத்குமார், இவங்களும் பேரலாக நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் பிக் டாமினன்ஸ்னால் ரஜினி கமல் தான். ரஜினி கமல்னா மறக்க முடியாத படம்லாம் பில்லா, ரங்கா, வாழ்வே மாயம், மூன்றாம் பிறை. நடுவில் மைக் மோகன் அவர் வேறு வந்துட்டார் டக்குன்னு பாட்டு பாடுறதுக்கு. பயணங்கள் முடிவதில்லை, கிளிஞ்சல்கள், அந்த மாதிரி படங்கள்லாம் இன்னும் ஞாபகம் இருக்குது அந்த பாடலுக்காக. அப்புறம் சினிமாவே மாற்றி அமைச்சது வந்து சினிமா வெளியில் ஸ்டூடியோலேருந்து வெளில கொண்டு போனது பாரதிராஜா, என் இனிய தமிழ் மக்களே, அவர் தான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து பாக்யராஜ் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் ஆகட்டும், அவர் வந்த சில படங்கள்லாம் இன்று போய் நாளை வா, சாரி இன்று போய் நாளை வான்னு ஒரு படமாகட்டும், பொய் சாட்சி, தாவணி கனவுகள், முந்தானை முடிச்சு, பல படங்கள் பல விஷயத்துக்காக இன்னும் ரசிக்கப்பட்டது. அது என்ன சொல்கிறேன்னு தெரியும். இது நம்மால் அந்த படம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், காமெடி சென்ஸ் ஆகட்டும். தூரல் நின்று போச்சு, நம்பியார் ஃபர்ஸ்ட் கேரக்டர் ரோலில் நடிச்சது அவர். அந்த மாதிரி காலகட்டங்கள். ரத்னா கேஃபை மறக்காத தெரியாத ஆளே இருக்க முடியாது. ட்ரிப்ளிகேனில் கொட கொடமாக வந்து சாம்பார் ஊற்றுவாங்க. ரெண்டு இட்லிக்கு சாம்பார் ஊற்றி ஊற்றி சாம்பாரே குடிப்போம். அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் கோட் மோஸ்ட்லி எல்லாம் பெல் பாட்டம் தான் போட்டு சுற்றுவாங்க. இதெல்லாம் வராத காலகட்டங்கள். பெல் பாட்டம், பாபி காலர், பாபியில் ரிஷி கபூர் படம் வச்சிருப்பார் பெரிய காலர். அதனால ஏன்னா அந்த காலத்தில் மூணு நாலு படம் ரொம்ப வருஷம் ஓடிச்சு. Sholay, Bobby, Yaadon Ki Baaraat, Enter the Dragon, Fist of Fury, thirty six Chamber of Shaolin, in between நடுவில் ம மம்முட்டி படம் ஒன்று, சிபிஐ டைரி குறிப்பு ஃபஸ்ட்டு, அதுவும் ரொம்ப நாள் ஓடிச்சு சஃபயர் தேட்டரில். ஏன்னோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த காலத்தில் இருந்த தேட்டர்லாம் இப்போ காணும். அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள். சில தேட்டர் கிடக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். Chitra, Paragon, Gaiety, Odeon, Pilot, Kamadhenu, Kabali, Wellington, Plaza, Star, Ram, Sun theatre, many more list goes on. ஏன்னா அண்ட் இன்டர்வல் அப்போது அப்போ உள்ளே வந்துடுவாங்க தட்டு வச்சுக்கிட்டு வடை, டீ, காஃபி அது மாதிரி விற்கிறதுக்கு. இப்போ தான் நீங்கள் வெளில போய் பாப்கார்ன் இவ்வளோ பெருசு நானூறுரூவா கொடுத்து வாங்கணும். அப்போ அதெல்லாம் கிடையாது. நான் A C theatre mostly. And நான் ஏசின்னும் போது ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பத்து ஃபேன் இப்படி இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எப்படி இருக்கும், அந்த ட்ரெயினில் இருக்கும் ஃபேனு, அந்த மாதிரி ஃபேனு. அதில் இருந்தால் கா காற்றுக்கு தகுந்த மாதிரி போய் நடுவில் உட்காந்துக்கணும். பீச்சை எவ்ரி சண்டே எங்கள் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த ஃப்ரீ ஐஸ் ஹவுஸ்லேருந்து நடந்தே போயிடுவோம் பீச்சுக்கு, மெரினா பீச்சுக்கு. அங்கே போய் கடல் அலைகளை பார்க்குறது, ஓடி பிடிச்சி விளையாடுறது, இதெல்லாம் ரொம்ப கொண்டாட்டம், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரீ என்டர்டெயின்மெண்ட் அதான் விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. அப்போல்லாம் ஏடிஎம் கார்டெல்லாம் கிடையாது. பேங்க்கு பேங்க்கில் வந்து இங்கே லைனில் நிற்கணும், டூ ஹவர் த்ரீ ஹவர் ஆகும் செக் லீஃப் வச்சுக்கிட்டு பணம் எடுக்கிறதுக்கு. பஸ்ஸு பிரயாணமே ஒரு ஜாலியாக இருக்கும். Eighteen C, eighteen D, Simpson to Nanganallur போவேன் எங்கள் தாத்தா பாட்டி பார்க்குறதுக்கு. டுவெண்ட்டி ஒன் இருக்குது மந்தவெளி டு பாரிஸ். எங்கள் அப்பா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அந்த பஸ்ஸிலலாம் போவேன். அப்புறம் தீபாவளினா பட்டாசு, கேப்பு பட்டாசு. ஏன்னா சரவெடிக்கெல்லாம் காசு இருக்காது, அது பட்டாசு கேப் வாங்கி டுக்கு டுக்குன்னு நடிச்சிட்டு இருப்போம். போகி எங்களை மாதிரி யாரும் கொண்டாடி இருக்கவே முடியாது போகி அந்த காலத்தில். ரோட்டில் போகிற டயரை எல்லாம் எடுத்து எங்கள் வீட்லேயே மாட்டில் நிறைய டயர் இருக்கும். எங்கள் அப்பா வச்சிருப்பார் கார் டயர், தூக்கி போட்டு எரிப்பானுங்க எல்லாம். நல்லாயிருக்கும் எல்லாம். மோளத்தை அடிக்குது டக்கு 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 டக்குன்னு. ஏப்ரல் ஃபூலே ஒரு பெரிய விஷயம். ஏப்ரல் மாதம் பின்னாடி பேனாவெல்லாம் எங்கெல்லாம் அடிப்பானுங்க. அதெல்லாம் ஒரு காலகட்டங்கள். மவுண்ட் ரோட் ரொம்ப குவைட்டாக இருக்கும், அன்லைக் now, ரொம்ப அமைதியாக இருக்கும். ரங்கநாத் ஸ்ட்ரீட் அந்த காலத்துல பிஸியாக தான் இருந்தது. அண்ட் சென்ட்ரல் ஸ்டேஷன் எக்மோர், இது ரெண்டு தான். ஸ்டீம் இன்ஜின்லாம் காலம். எங்கள் அப்பா ஊருக்கு போனால் திருவாரூர் போகணும், ட்ரெயினில் கூப்பிட்டு போனார். எட்டி பார்க்காத பாரு இது ஜன்னல்ல இருந்து, ஏன்னா கறி போக கண்ணில் வந்து விழுந்துரும். அந்த மாதிரி கமல்ஹாசனோட வாழ்வே மாயம் மூன்றாம் பிறை மறக்க முடியாது. அது மாதிரி ரஜினியோட பில்லா, ரங்கா, பாயும்புலி, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, ஏன்னோ எமர்ஜென்சி ஆஃப் ரஜினிகாந்த், துடிக்கும் கரங்கள், பாயும்புலி, இன் பிட்வீன் நல்லவனுக்கு நல்லவனும் பண்ணுவார், கை கொடுக்கும் கையும் பண்ணுவார். அந்த மாதிரி posters and banner Gemini flyover கிட்ட இருக்கும். பெரிய ஹியூஜ் பேனர் இருக்கும், அது பக்கத்துக்கு கூட்டம் வரும். பெரிய பெரிய பேனர், அந்த பேனர் ஆகட்டும். அதே மாதிரி பார்சன் காம்ப்ளெக்ஸ் ஜெமினி ஃப்ளைஓவர் பக்கத்தில் சொன்னது. இன்னொரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுண்ட் ரோடில் இருக்கும், பார்சன் காம்ப்ளெக்ஸில் தேவி பேரேஜுக்கு எதிராக. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. இது பார்ட் ஒன்று தான். இதை நீங்கள் ரசித்து போட்டிங்கன்னா நான் இன்னொரு பார்ட் டூ த்ரீ ஃபோர் நிறையா இருக்குது. காத்தாடி எப்படி விடுவோம், காத்தாடி ரொம்ப முக்கியம். அவுட்டோர் கேம் சொன்னேன் இல்லையா, கிரிக்கெட் ஃபுட்பால், பம்பரம் விளையாடுறது ஆகட்டும். காத்தாடியிலே விதவிதமான காத்தாடிலாம் இருக்குது. ஏன்னா காணாவாலா காத்தாடி, தாடிவாலா காத்தாடி, ஒத்தக்கண்ணுவாலா காத்தாடி, இப்படி நாங்களே காத்தாடி வீட்லேயே செய்வோம். ஏன்னா காசு இருக்காது. நியூஸ் பேப்பரை கட் பண்ணி தொடப்பு குச்சி எடுத்து அப்படி வளையம் போட்டு அப்படி நீட்டாக வச்சு அதில் கம்மு போட்டு ஒட்டி கீழே சுங்கு வைப்போம். சுங்குன்னா என்னென்னா அது பேலன்ஸுக்கு காத்தாடி பறக்கும்போது. இந்த மாதிரி நாங்களே அங்கே இன்ஜினியரிங் வேலையெல்லாம் பார்த்துருக்கோம் ஏழு எட்டு வயசில். மறக்க முடியாத நாட்கள். சரி, டக்குன்னு ஷேர் பண்ணிக்கலாமே, இது ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் அடுத்த வீட்டில் பேசுகிறேன். அப்புறம் பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.